இந்த ஹதீஸ் இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஸலாசத்துன் லா துரத்து தஅவத்துஹும், மூன்று நபர்கள் அவர்களுடைய துஆ எப்பொழுதுமே மறுக்கப்படாது, அது மக்பூல், அது ஏற்றுக்கொள்ளப்படும். ஒன்று அல் இமாமுல் ஆதில், நீதமான அரசன் அல்லது நீதமான ஒரு தலைவர், அவர் செய்யக்கூடிய துஆ அல்லாஹ்விடத்திலே மறுக்கப்படாது, உடனே அங்கீகரிக்கப்படும். இரண்டாவது வசாயிம் ஹத்தா யுஃப்திர, நோன்பாளி அவர் இஃப்தார் செய்யும் நேரம் வரை அவருடைய துஆ அதற்கு பதிலளிக்கப்படுகிறது. அந்த துஆ மக்பூல், ஏற்றுக்கொள்ளப்பட்ட துஆ, அது அல்லாஹ்விடத்திலே மறுக்கப்படாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். குறிப்பாக இஃப்தார் நேரத்துல மட்டும் கிடையாது, சஹரிலே நாம் நோன்பு வைக்க துவங்கியதிலிருந்து மாலை இஃப்தார் நேரம் வரை இந்த இடைப்பட்ட இத்தனை மணி நேரங்கள் நாம் எந்த துஆ செய்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படும். நம்முடைய தேவைகள் இன்று நம்முடைய தலையை மீறி சென்று கொண்டிருக்கிறது. அவ்வளவு தேவைகள் இருக்கிறது, நமக்காகவும் நம் குடும்பத்தினருக்காகவும் உலக முஸ்லிம்களுடைய அமைதிக்காகவும் இந்திய முஸ்லிம்களுடைய பாதுகாப்பிற்காகவும் ஏராளமான தேவைகள் நம்மிடத்தில் இருக்கிறது. அதற்கு சரியான நேரமாகத்தான் இந்த ரமலானும் நமக்கு கிடைத்திருக்கிறது. நம்முடைய துஆ கபூலாக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே சரியான நேரத்திலே அல்லாஹ் நமக்கு இந்த ரமலானை இந்த வருடம் கொடுத்திருக்கிறான். மூன்றாவது நபர் வதஅவத்துல் மக்லூம், அநீதம் இழைக்கப்பட்டவனுடைய துஆ. நாம் தெரிந்தும் சரி தெரியாமலும் சரி நாம் லாலிமாக அநியாயக்காரர்களாக நாம் மாறிவிடக்கூடாது. அப்போ நாமெல்லாம் இன்னைக்கு மதுலூமுடைய நிலைமையில இருந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும், ஆனால் அதை எப்படி கேட்க வேண்டுமோ அப்படி அல்லாஹ்விடத்திலே கேட்டு பெறுவது நம் ஒவ்வொருவருடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது.